சாராயம், கல்லு, கஞ்சா போத ஐயோ போடாதே போடாதே.
கல்லு, கஞ்சா போத போடுவையா கஞ்சாவை? எப்படி? நான் தான் கஞ்சா குட்டி.
ஏய் குடியா,
எதையா குடிக்கணும்?
குடி குடி கஞ்சா குடி.
இப்படிதான் சொன்னேன். உன் காதுல எப்படி கேட்டுச்சு?
ஊதின்னு கேக்குதியா?
ஓ, உன் காதுல ஈர்த்த காட்சி ஊத்த.
ஐயோ குடி போதகிலே, ஏ போதகிலே, ஏ
நான் தான் கஞ்சா குட்டி. அடடா போதாகிலே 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 வரனடா இந்த சேதுபதி.
அடடா கஞ்சா குடி, அடடா போதையிலே, ஏ போதையிலே, அட வரேனடா, அடடா சேதுபதி.
போதாகிலே போதாகிலே அந்த வட்ட நல்ல அடடா ஒரு மகத்தி, ஏ ஒரு மகத்தி, ஏ வடிவழகை வரண்டா சேதுபதி.
ஏ ஏ அம்மா அட வட்ட நல்ல அடடா பொட்டு வச்சு, ஏ பொட்டு வச்சு, அட வரேனடா, அடடா சேதுபதி. ஹே ஏய் ஆ ஆ ஆ ஏய் தானானே தானே நானே நா தன்னேனா தானானே தானே நானா. ஏய் குத்துக்கிறேன். நில்லு நில்லு நில்லுமா நில்லுமா, சொல்றப்போ தான் வரணும்.
அண்ணே
அப்படியே எப்படி சொன்ன சொல்லுக்கு நிக்கணும் தாய். ஐயோ இங்க வேணாம், என்ன செட் ஆகிருச்சு. ஐயோ உடஞ்சு போச்சா?
எனக்கு நட்டுக்குச்சியா,
இங்க நட்டுக்கிருச்சே. ஐயோ போச்சா? பரமேலுக்கு போச்சா?
போதை ஏறிச்சியா.
போத ஏறிடுச்சா?
இதே போதையுடன் இந்த மதுரை மாவட்டம் சுற்று வட்டாரத்துல எங்க திருவிழா நடந்தாலும் முதல் நான் தான் நிற்பேன்.
ஆ சரி, சுட்டு வர்றாட்டதுல ஆ என்ன பொம்மை விற்க போயிருவியா?
யோ, இதை பார்த்தா பொம்மை வைக்கிற மாதிரி தெரியுதா?
ஓ இல்லனே சாரிண்ணே, மன்னிச்சுக்கணே, பஞ்சு மிட்டாய் அட்ரஸ் மாத்திட்டு.
அதுக்கு அதுவே பரவாயில்லையா. கலை நிகழ்ச்சி செய்வதற்காக என்னன்னா ஒயிலாட்டம் ஆடுறது, கோல் அடிக்கிறது, கும்மி அடிக்கிறது, இப்படி கலைகள் செய்வது இந்த சேதுபதி தொழில்.
ஆமா ஆமா. ஆ ஒயிலாட்டம், கோல் அடிக்கிறது, கும்மி, சரி, தொழில் கலை தொழில்.
ஆமா, போகணும்.
ஆமா போகணும்.
ஏ நாமக்காளி எப்படி தெரியுமா ஆடுவான்?
ஏய் எப்படி?
நான் தான் ஒயிலாட்டு அடடா காரணனா காரணனா ஆடி வரும் சேதுபதி நிலையடா
ஏ காரேநாடா, ஏ காரேநாடா, நான் ஒயிலாட்ட ஒயிலாட்ட காரேநாடா, நான் ஆட்டத்திலே ஆட்டத்திலே சூரேநாடா.
காரணனா. ஏய் ஹே ஹே ஹே.
ஏ ஆ ஏ ஏ ஏ ஆ ஏ தன்னனானா தானே நானா போடு தன்னை நானா தானே நானா. ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஏ ஏ ஆ ஆ ஆ. ஏய் ம் ம். பார்த்தாலும் பார்த்த நடி புள்ளே ரங்கம்மா, பார்த்துக்கிட்டு இருப்பேன் நடி புள்ளே ரங்கம்மா. ஏய் ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏய் ஆ ஏய் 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 ஏய்.
அண்ணே மாடு பிடிக்க போகணும்.
அண்ணே மாடு பிடிக்க கூப்பிடணும்.
என் நண்பன் முத்துராச கூப்பிடணும். ரெண்டு பேரும் சேர்ந்து போகணுங்க.
டே நண்பா முத்து முத்து, அட சேதுபதி சேதுபதி அழைச்சார் என்று.
ஏ முத்து,
நீராரும் கடல் கொடுத்தேன். டேய் சேர் போட்டு நின்னுக்க. போ மூதேவி. ஹலோ ஹலோ டி அப்பா.
ஹலோ கேரளா செக் ஸ்டடியோ.
டேய் கேரளா செக் செக் ஆடியோடா.
நீராரும் கடன் கொடுத்தேன் கடன் கொடுத்தேன் பூரா வீட்டுக்கு வரேன்.
எதுக்கு வாங்கினேன்?
காலையில என்ன டீ பணம் கட்டணுமா?
எதுக்குடா வாங்கினேன்?
எதுக்கு வாங்கின?
ஏமா எந்திரிச்சு நிக்கிறிய?
சாமி வந்துச்சுல்ல அதனால பிள்ளைக்கு.
வணக்கம் சேதுபதி என்ன.
டேய் ஏன்னா அது அண்ணா பாக்குற மாதிரி இருக்கு.
ஓய் உன்னை நான் இப்படித்தானே இத்தனை வருஷமா பார்க்குறேன்.
டேய் முத்து, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கனே.
இன்னைக்கு என்ன நாள், என்ன கிழமை?
தை மாதம் 3ஆம் தேதி. ஒரு ஆளுக்கு 2 பேர் தண்ணியா?
இல்ல இல்ல பிள்ளை ஆடி வந்துச்சு.
அத்தாண்டா உண்மையான பாசம்.
நான் கூட எனக்கு தான் கொண்டு வரியான்னு பார்த்தேன்.
உனக்கு பால் டாயில் ஊத்துவாங்க காலையில.
அம்மா நமக்கு இந்த தண்ணி குடிச்சா உடம்புக்கு ஏற்றுக்காதுமா.
அவனுக்கு வர காப்பி தான் பிடிக்கும். டேய் முத்து,
ஓ
சொன்னேன் தை மாதம் 3ஆம் தேதி.
இன்னைக்கு என்ன நாள்? நீ உன் வலது கை போட்ட, என் வலது கை போட்டுக்கிட்டுமா?
ஆ நீ இங்கே சரியா இங்கே தான் வர, நீ கையை கைப்படாத.
ரொம்ப உஷாரா இருக்காண்டா.
நான் நேர்மையானவன்.
டேய் முத்து, இன்னைக்கு என்ன நாள்ரா, என்ன கிழமை?
ஆ தை மாதம் 3ஆம் தேதி. ஏன் இடுப்பை பிடிச்சாத்தான் பேச்சு வருமா?
ஒரு அனப்புக்கு
இல்லடா, கொழந்தைய விட்டு சுடிதார போட்டோன்னே அவருக்கு ஒரு ஆசை. சிக்கு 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 சுடிதார் மேல அக்கவர் அக்கவர்.
யார் யார் இவன் மேலையா சுடிதார் மேலையா?
பாவம் அந்த புள்ள பாவம் போன வருஷம்.
ஏய் இவன் என்னடா குஞ்சிய பாக்குறியா?
டேய் அண்ணே அண்ணே
கையில காத்து போதான்னு பார்த்தேன்டா.
ஓய்
திருவிழாக்குன்னு வந்துச்சு கொழுந்தியா உருவிட்டியா இந்த சுடிதாரத்தை
சரி, எதையா
நீ வேற மாதிரி சொல்லாதப்பா, உருவிட்டேன்னா வேற மாதிரி போயிடும்.
லைவ் ஓடிட்டு இருக்கியா? குடும்பத்துல குட்டை கலைப்பட்டு போயிடாத.
அண்ணே மைக்கு இன்னும் கொஞ்சம் ஏற்ற முடியுமா?
பாத்தியா? அவன் கட்டி இருக்கிற மஞ்சள் கீரை பாரு, மஞ்சள்.
மங்களம் மங்களம்.
இறங்குடா கீழே. டேய், நான் கூட தொங்குற மாதிரி நிக்கிறடா, இறங்குடா.
என்னென்ன பண்றது? உன் வயிற்றுக்கோ வச்சு உங்க வயிற்றுக்கா
ஓ ஹைட்டுக்கு. ம்
மேடை ஏற்றி விட்டுருமா? டே முத்து, இன்னைக்கு என்ன நாள்?
வந்தா ஒரு மைக்கை மட்டும் ஏற்று, எல்லா மைக்கும் ஏற்றி வச்சுக்கிறேன்.
நான் இங்கே தான் நின்றுட்டு இருக்கேன்.
இது யாரா ஏத்துறதா?
நீ தானே ஏற்றி வச்சிருக்க.
கீழே நம்ம சைஸு இவ்வளவுதான்.
எனக்கு ரொம்ப நாள் சந்தேகம்டா, உனக்கு மட்டும் எப்பயும் தொங்கி இருக்கு, எனக்கு மட்டும் அட்டமா இருக்கு, என்ன காரணம்?
என்ன எனக்கு வயசு, நான் புள்ள ஊட்டி பெத்தவன்,
சரி,
நீ ஏய்
நீ என்ன கல்யாணமே பண்ணலை.
அப்படியா?
அப்ப 5 இருக்குது வீட்டுல, என்ன அது
அதெல்லாம் சர்ச் மாடு.
டேய் ஆமா, நான் எதிர விட்டேன்.
ம்
வாயிலது.
வாயில விட்டீங்க.
யார் ஓ வாயிலையா?
இது என்ன கார்பரேஷன் கக்கூஷா?
ஏண்டா இன்னைக்கு என்ன நாள், என்ன கிழமை, என்ன விசேஷம்?
வார்த்தையை வாயில விட்டீங்க. தை மாதம் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தாங்கள் மகனுக்கு பிறந்தநாள் விழா.
வர வழியில பாத்தியா?
பார்த்தனே, ரோடை தான் பார்த்து ரோடு அழகா இருக்குது.
என்னடா பார்த்த? டேய் உங்க உக்கால.
புத்தா காக்காட்டுல இருந்து வர்ற வரை டங்கு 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 டங்கு.
ஆனா வயிற்று புள்ள காரிகளுக்கு ஆட்டோல கூட்டு போனாலே பிரசவ ஈஸியா வந்துரும்டா.
ஏ அதெல்லாம் இல்லை, ஒரு வள்ளத்தில் விட்டால் அடுத்த பிள்ளை வரந்து அடுத்த பிள்ளைக்கு ரெடி ஆயிரும்.
நீ எந்த பள்ளத்துல சொல்ற?
மேடு பள்ளம் ரோடு
மேடு வளர்ந்தியா?
ஓ, ரோடு பள்ளத்துல.
ரோடு.
அப்படி தெளிவா சப்பு.
ஏன் பல்லு மாதிரியே இருக்குதுடா ரோடு.
உண்மை ஒத்துக்கிட்டா சரி.
ஆ ஏன் அடுத்தவன் ஏன் புதிய பண்ண நம்மளே புதிய.
டேய் முத்ராசு, தை மாதம் 3ஆம் தேதி. ஆமா, நிறைந்த வெள்ளிக்கிழமை.
ஆ
டேய் முத்ராசு,
சண்டைக்கு வந்துடுவாங்க.
அண்ணே என்ன கிளம்புன ஃபர்ஸ்ட்ல இருந்து கேளு.
காலையில காசு கொடுக்க மாட்டாங்க.
நிறைந்த வெள்ளிக்கிழமை.
மரத்தில் நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை
இன்னைக்கு என் மகன் வெள்ளைச்சாமிக்கு 5வது பிறந்த தினம்.
பொர்ற அங்கே ஒரு அம்மா ரொம்ப நேரமா புள்ளைய வச்சுட்டே ராவுது, எந்த இடத்துல உட்காந்தோம் தெரியாம உட்கார்.
சீட்டை மறந்துருச்சா?
அது அங்க நின்னுச்சு, இங்க நின்னுச்சு, இப்ப இங்கே வந்துச்சு, இப்ப அங்க போய் உட்காந்துருச்சு.
டேய், கூட ஒரு நாயை கூப்பிட்டு வந்திருக்கேன், எதுக்குடா?
பிள்ளை ஆகி போட்டா நான் அள்ளிட்ட போக முடியும், தலையில விழுந்துடும். அது அடுத்த தலையில நாயை விட்டு நக்க விட வேண்டியதே.
அட பாவிகளா, இப்படி ஒரு சூட்சமம் இருக்க தெரியாம போச்சுடா.
ஆ அவன் நெளிரா பார்த்தா அடுத்து கக்கா போயிருவேன் நினைக்கிறேன்.
இனிமேலு
ஏய் உண்மையாலுமே அழுதுட்டாண்டாவே.
அள்ளிப்பதான் நீ இருக்கீல்ல, ஒரே கவலைப்படுற.
ஆ இதுவா ஏ பிரபு,
ஆனா டேய்,
டேய் சரத்து,
ஏண்டா டேய் சொறி பிடிச்ச சரத்து, ஏண்டா டேய்,
டேய்
பிரபு உனக்கு சட்டி வாங்கி போடலாம்னு வாத்தி சைஸ் தெரியாம விட்டுட்டு வந்துட்டேன்.
டேய் கவலைப்படாத, உன் பேக்ல பேம்பர்ஸ் இருக்குல்ல, எடுத்து மாட்டிக்கோ.
பேம்பஸா?
உனக்காடா?
உன் சைஸுக்குடா
உங்களுக்கு எக்கடா ஃபேமஸ்.
உண்ட, உன் பேக்ல இருக்க உன் சைஸ் தானே.
ஆமா ஆமா.
ஆ டேய் நண்பா, அதெல்லாம் இருக்கட்டும்டா.
ஆ டைலாக் மறந்துருச்சு.
இல்ல முத்துராசு, ஆரிய கூத்தான் காரியத்துல கண்ணா இருப்பான் அந்த சேதுபதி.
அடுத்த ஆ சேதுபதி போனோம், பார்த்தேன், தெரியுது.
மாடு பிடிக்க போகணும். அங்க பாத்தியா? தெரியுதா? என்ன தெரியுது?
வெஜிடபிள் பிரியாணி தெரியுது.
டேய் அது சட்டிடா, வெறும் சட்டி.
ஏண்டா அண்ணன் வெறி கண்ணையா, 2 சட்டி சோறு திண்ணில இன்னும் பசி அடங்கலையா?
ஆ ஆமா மகரே பாரு, ஒரு செட்டி தான் வெஜிடபிள், ஒரு செட்டி சாம்பார்.
சாம்பார்
இப்ப கணக்கா இருந்திருக்காயா? டே முத்து, அது இல்லடா,
ஆ ஜட்டி இல்லடா சட்டி.
சட்டி
அண்டா.
அண்டா.
இந்தா.
ஏண்டா
ஆமாடா குண்டா.
ஏண்டா
டேய் மாடெல்லாம் வந்துட்டு இருக்கடா, புடிச்சுக்கோடா, தெம்புக்கா அண்டுக்கோ, ரொம்ப தடுமாறியா?
சரிடா. ஆ ஏன் நான் எனக்கு நரம்பு தளர்ச்சியா?
டேய் வெள்ளை மாடு,
ஓய் காரி பொறுமையா போ, அவசரப்படாத.
பொறுமையா போ, அவசரம் போகாத.
காரி மாடு,
செவல மாடு, மஞ்சள் கலர் மாடு, ப்ளூ கலர் மாடு.
யாராடா புழுக்கலர் மாடுங்கிற?
யாரா புளு கலர் மாடு அப்படி சொல்றா?
நீ மாடானே, ஸ்ரீரங்க யானை.
ஆண்டாளுக்கு பெருமாள் துணை
ஜெயச்சந்திரனுக்கு 4 வப்பாட்டி வெளியூர்ல துணை.
அப்படி சொல்றா. என்ன நாலு சேர்த்து சொல்றா.
நம்ம சரத்குமார் பொண்டாட்டிக்கு
பானுப்பிரியா துணை.
என் பொண்டாட்டிக்கு என் பொண்டாட்டியை துணைதேன்.
ஆமாடா.
நல்ல விஷயம்டா.
அப்புறம்
டேய் முத்து, மாடு பிடிக்க போகணும், இங்க வாடா.
டேய் நீ வேணா தப்பா சொன்னாலும் நாங்க கரெக்டா தான்டா சொல்லுவோம்.
டேய்,
ஏன்னா உனக்கு பிறந்த வேணும்.
ஆமாடாங்கிறேன்.
அதற்கு முன்பாக நம் குல வழக்கப்படி
ஆ நம்ம குல வழக்கப்படி படுத்து தூங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
குல வழக்கம்.
ஆடல் பாடல்.
ஆடல் பாடல் அம்மனக்குண்டியாக.
ராத்திரி நேரத்து பூஜை.
டேய்
அதுல ஒருத்தி எவ்வளவு செருப்பை கட்டி எரிஞ்சிருப்பா போல. ஆடல் பாடல என்ன மாதிரி அரை ஒரே ஆடணும், அவன் தொப்புல ஏதாவது நக்கல் பண்ணிட்டேன் போல.
ஐயோ
செருப்பை கட்டி திட்டா கடந்துக்கிட்டு எல்லாம் பேஸ்புக்கில் போட்டு விட்றாங்க.
இல்ல உங்களை சேர்ந்தா இருப்பாங்கடா. டேய் முத்துராசு, அது ரெக்கார்ட் டான்ஸ், நம்ம ஆடுறோம்ல ஆட்டம் பாட்டம்.
ஓய் ஆ ஆ நீயே அரைப்பாவோட தானே கட்டியிருக்க, அப்புறம் என்ன?
ஏண்டா இது ஒரு பாவடையாடா, கெவுன்றா,
ஆ உன் மக விட்டு தானே.
எனக்கு இவ்வளவு பெரிய மகன் இருக்காடா சண்டாளா.
ஆ ம் ஏன் இப்படியெல்லாம் கை வச்சு போடு, பொம்பளை பிள்ளை ட்ரெஸ் எல்லாம் இப்படி போடாத, அசிங்கமாக
டேய் முத்துராசு, ஆடுவோமா?
சாட்டை
இருக்காது.
உன் கொழுந்தியா துணியை நீ போடலாம்.
போடாத சாட்டை. ஏய் சாட்டை இப்பெல்லாம் போடாத.
ஏண்டா இல்லனே, இவன் கொழுந்தியா சுடிதார போடல.
ஆமாம். ஓ போடுறியா?
நான் என் நகை எவன மாட்டக்கூடாதா?
டேய் எதுக்கு இந்த மாதிரி இருந்தா போடுறேன்?
எதுக்கு
காத்து அது வாட்டில் உள்ள கப்ப கப்பன்னு போகும்.
கீழே இருந்து மகாஜனங்கள் பார்த்துட்டு இருக்காங்கடா.
இல்லடா பேண்ட் தாண்டா போட்டிருக்கிறேன்.
நாராதா
நீ எந்த பேண்டா சொல்ற?
நீ பேண்ட் போட்டுருக்க அப்படியா?
பேண்ட்
பேண்ட்
ஏ முத்ராசு, ஆடுவோமா பாடுவோமா?
உள்ளாடைகள். ஆடுவோமே பாடுவோமே.
சேதுபதி நாட்டுக்காரன்டா,
சேதுபதி சிங்கப்பூருக்காரனடா.
சிவகங்கைக்காரன்டா.
சிவகங்கடா.
அது கேட்டா நொட்டுன்னு அடிக்கிற மைக்கில் போய் முட்டுறேன்.
வலிக்குதா?
சேதுபதி நாட்டுக்காரன்டா, சேதுபதி சிவகங்கை சீமக்காரன்டா.
சேதுபதி நாட்டுக்காரன்டா, இந்த சேதுபதி சிவகங்கை சீமக்காரன்டா.
ஆனா நீ கூட பொம்பளை வேஷம் போட்டிருக்கலாம்டா.
ஏன்டா?
அந்த பிள்ளை டான்சர் பிள்ளை பொம்பளை வேஷம் போட்டு வந்து ஆட.
ஏய், டான்ஸ் எவ்வளவு பொம்பளை வேஷம் போட்டுச்சா?
ஏய் அந்த பொம்பளை பொம்பளை வேஷம்
அது உண்மையிலுமே பொம்பளை தாண்டா.
பொம்பளையா?
அவன் புருஷனை கேட்டு போறா, பாவம்டா, அழுது நிக்கிறான்டா.
காட்டி கொடுத்துட்டான்.
ஏன்டா பொம்பளை தானா?
டேய்
ஏய் ஏன்டா போட்டா பிடிச்சி காட்டக்கூடாதாடா?
டேய், நீ அந்த பிள்ளை கொண்டே பாத்தியா இல்லையாடா?
ஏண்டா டேய் இதெல்லாம் வேணா போட்டா பிடிப்பாங்க தம்பி.
அந்த புள்ள கொண்டையும் பார்க்கல, அவ விட்டு தொண்டையும் பார்க்கலடா.
ஏய், அவ கொண்டு வச்சுதானே பாத்தியா இல்லையா?
ஏன் தொண்டையை பார்க்கலன்னா ஆண்களுக்கு முடிச்சிருக்குமா,
ஆ சரி,
ஆமா,
பெண்களுக்கு முடிச்சிருக்காது.
முடிச்சில்லாத தொண்டை, முடிச்சில்லாத தொண்டை.
எனக்கு தெரியாதுப்பா, நான் பார்த்தது இல்லப்பா.
ஆ
அதனால தொண்டையும் பார்க்கல, அவ விட்டு கொண்டை.
சேதுபதி நாட்டுக்காரன் தான்.
சேதுபதி சிவகங்கை சீமக்காரன்டா. ரோஹரா
அடி சேதுபதி நாட்டுக்காரன்டா, இந்த சேதுபதி சிவகங்கை சீமக்காரன்டா. ஏய் போடா போடா, ஏய் ஏய் போடா. ஏ தாளத்தை குடியா.
சொட்ட ஒடியா.
ஏய் அடா சூத்து ஊத்தி டேய் இந்தரா.
ஏ வலிப்பு வந்துருச்சியா அந்த ஆளுக்கு?
காலில் போட்டு மிதிச்சு விட்டாடா சுவு காலில்.
ஐயோ
ஏண்டா
எப்பா உன் காலில் மிதிக்காத, பொறுமையா ஆடுற அப்பா.
எவ்வளவு பேச்சு, யானன்ற குண்டன்ற.
யாராச்சும் நாத்துக்குத்து அடிச்சிருந்தா வதி மிதிக்க கூட்டி போங்கம்மா. நல்லா மிதிக்கிறான்டா.
ஏய் ஆட்டம்டா.
ஆட்டமா நீ என்னடா ரொட்டாக்கிட்ட சுத்துற?
ஆ ஆட்டத்திலே சிங்கமாடா,
ஆட நாட்டத்தில சிங்கமா
ஆட்டம்டா.
நாட்டம் நாட்டம்ல
வரதலாமே அதுல மட்டும் வீக்குதாண்டா.
அட்டத்திலே சிங்கமாடா, இந்த சேதுபதி அழகுதுரக்காரே நாடா. ஏய் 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 டேய் நீ என்னடா ஓடுற?
இவன் என்னடா ராட்டின மாதிரியே சுத்துறேன்.
டேய் நீ என்னடா ஓடுற?
அண்ணே இங்க வாங்க.
ஆ?
உங்க இருக்கிற ஹைட்டுக்கு.